அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்க போகுதுங்க. ஒவ்வொரு வருடம் தொடங்கும் போதுமே நம்மளுடைய ராசிக்கு பலன் எப்படி இருக்கோ, இந்த வருஷம் நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோமோ, நமக்கு தொழில் அமையுமா, திருமணம் நடக்காமல் இழுத்துட்டே இருக்காது நடக்குமா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு படி முன்னேறுவோமா, அல்லது நம்ம இதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாற்றங்களும் கிரக பயிற்சிகளும் நடக்கும்போதும் நமக்கு நிறைய மாற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். புகுந்து விளையாட போகக்கூடிய ஜென்மசனி அப்படின்னு மீனராசிக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதனால் நாம் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், இவர்களுக்கு என்ன பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு, இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் மீனராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த வருடத்தில் எப்படியான பலன்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவன்மலை சுப்பிரமணியரை பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பொதுவாகவே சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படின்னு நம்மளுடைய சேனல்லேயே நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அந்த உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைப்பாங்க. அந்த பொருள் மற்றொரு பொருள் வந்து முருகன் கனவில் வந்து சொல்லும் வர அந்த பொருள் அங்கேயே இருக்கும். அந்த வகையில் அந்த பொருள் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கும்போது உலகத்தில் மிக பெரும் மாற்றங்கள் நடக்கும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த வருடம் மண் அகல் விளக்கு அந்த பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கு. இதனால் அடுத்து வரக்கூடிய 2025ஆம் வருடம் மீனராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பலன்கள் தெரிஞ்சுக்கணும், நான் தெளிவான விளக்கம் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துகிட்டே இருக்குன்னு தோணுது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை பிரச்சனை, வீடு கட்டணும்னு நினச்சோம் கட்ட முடியல, அதை வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினச்சோம் படிக்க முடியல, வேலை நல்ல வேலை கிடைக்கும்னு நினச்சோன்னு அது நடக்கலை, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க.
நாம் இப்போது இந்த ராசிக்கான பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான் 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி மீனராசிக்கு ஜென்ம சனியாக மாறும். இதுவரையில விரய சனியாக இருந்த சனி பகவான் இப்போது மீனராசியிலேயே இருந்து ஜென்ம சனியாக ஆட்சி செய்ய போறாரு. இது மீனராசிக்கு 50% மட்டுமே நன்மையை கொடுக்கும். அதை பற்றி நாம் விரிவான தகவலை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அமைதியான குணம் கொண்ட மீனராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. சனி பெயர்ச்சி காலத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது இவர்களுக்கு நல்லது. உங்களுடைய வேலையில் மட்டும் அதிக கவனம் செலுத்துங்க. அதோடு வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேகத்தை குறைத்து கொண்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வாகனத்தில் போகும்போது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு மிதமான வேகத்திலேயே போங்க. நீங்கள் நேரத்தை கூட நம்ம இதை வந்து திருப்பி கூட எடுத்துடலாம். ஆனால் நமக்கு ஒரு பாதிப்பு வரும்போது அதை வந்து மீட்டெடுக்க முடியாது. அதனால் நீங்கள் கவனமாக போகிறது நல்லது. சரி, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கடந்த 2.5 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வருமானம் தொடர்ந்து விரயம் ஆன நிலையில் இப்போது நிதி பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். கடன் மேலே கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. திருமணமாகாத இளைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா வெளியில் செல்வதை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுவே வேலைக்கு செல்பவராக இருந்தீங்க அப்படின்னா வீடு மற்றும் அலுவலகம் என்று இருந்தால் ஓரளவு நிதி பற்றாக்குறையை குறைக்க முடியும். வருமானத்திற்கு ஏற்ற செலவு செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. வர வருமானத்தில் வரவை விட செலவு அதிகமாக இருந்தால் கஷ்டம். அதனால் நீங்கள் அந்த வருமானத்துக்கு ஏற்ற செலவு செய்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடன் வாங்குவதை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் கடன் வாங்கணும். சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பாடத்தை கற்றுக் கொடுப்பாரு. அவரிடம் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. கடினமாக உழைக்க வேண்டும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி காலம் என்கிறதால கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பு. கோபம் அதிகரிக்கும். கோபத்தை குறைத்தா பெரும்பாலும் சண்டைகள் குறையும். அதே போல் பேசும்போது வார்த்தையில் அதிகமான கவனம் செலுத்தி பேசுறது ரொம்ப நல்லது. இதே போன்று தான் மகன் அல்லது மகளிடம் அன்பாக பேச வேண்டும். இல்லை அப்படின்னா குடும்பத்துக்குள்ள குழப்பம் ஏற்படக்கூடும். எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து அதை நோக்கி முன்னேற்றம் அடைகிறது ரொம்ப நல்லது. காதல் வாழ்க்கையிலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பு. காதலில் உங்களுக்கு புரிதல் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரி கடினமாக உழைக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இது. அலுவலகத்தில் சக பணியாளர்களாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடலாம். அதனால் அவர்கள்கிட்ட கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகள்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வேலை பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். உங்களுடைய முன்னேற்றம் தடைப்படலாம். பொறுமையாக இருப்பதும் அவசியம். எந்த வேலையை உங்களுக்கு செட் ஆகுமோ அதை நீங்கள் செய்கிறது தான் உங்களுக்கு சிறப்பு. உங்களால் முடிக்க முடியும் அப்படின்னு தெரியக்கூடிய வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருடம் கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்பில் கவனம் செலுத்தி படிக்கணும். சந்தேகத்திற்கு ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. மேலும் அச்சத்தை தவிர்க்கிறது சிறப்பு. கடினமான முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சித்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு பாடத்துக்கும் குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி படிக்கணும். விடாமுயற்சியோடு படித்தா சனி பகவான் உங்களுக்கு துணை நிற்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லது. உடற்பயிற்சி மற்றும் யோகா ஆகியவற்றில் கவனம் செலுத்துறது ரொம்ப சிறப்பு. இதோட நடைப்பயிற்சி கூட செய்யலாம். உடலுக்கு கேடு விளைவிக்கும் மது போன்றவற்றை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. பழங்கள், காய்கறிகள் அதிக அளவில் சேர்த்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிலருக்கு முதுகு பிரச்சனை வரலாம். முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. காதல் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா காதல் வாழ்க்கையில் விரிசல் ஏற்படக்கூடும். புரிதல் உங்களுக்கு ரொம்ப அவசியம். உண்மையான காதலுக்கு சனி பகவான் பச்சை கொடி காட்டுவார். அவர்களை சேர்த்து கூட வைப்பார். இதனால் திருமணத்தை மீறிய உறவு வைத்திருக்கிறவங்களை காட்டி கொடுத்துருவார். கவனமாயிருங்க. அதே நேரத்தில் அவர்களான தண்டனையும் கொடுப்பார். கணவன் மனைவி உறவில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது. உங்களுடைய துணைக்கிட்ட எதையுமே மறைக்காமல் அவர்களுக்கு உண்மையாக நடந்துக்கணும். எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதில் அதிக கவனம் செலுத்துங்க. காதல் உறவில் கவனமும் எச்சரிக்கையும் அவசியம். காதல் உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல ஒருவரை பற்றி மற்றொருவர் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையில புரிதல் இருக்கணும். கருத்து வேறுபாட்டை தவிர்க்கிறது நல்லது. பரிகாரமாக உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரந்தோறும் சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு சாப்பாடு தானம் செய்கிறது நல்லதுங்க. அதாவது என்னால் நிறைய பேர்த்துக்கு வாங்கி கொடுக்க முடியாது, நானே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடல் ஊனமுற்றவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு புண்ணிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சனிக்கிழமைகளில் விநாயகர், ஆஞ்சநேயர், சனி பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது. சனிக்கிழமையில் துப்புரவு பணியாளர்களுக்கு காலணி, குடை, போர்வை போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை தோறும் மது மற்றும் அசைவ உணவை தவிர்த்து விரதம் இருக்கிறது, சனி பகவானை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான நல்ல ஒரு பலனை உங்களால் பெற முடியும்.
சரி, பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்கறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களால் முடிந்த வரைக்கும் அப்படியே பறவைகளுக்கு உணவு கொடுக்குறீங்க, தண்ணி கொடுக்குறீங்க, ஒரு தங்குறதுக்கான இடம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது தான். அதே போல் உங்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான வேலைகள் பொருந்தும், நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்பவே கவனமாக தெரிந்து செய்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.